யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சாலை மீன் புட்டு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாலை மீனை இப்போ நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுக்கோங்க, தேவையான தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். வச்சுப்போம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். மீனை நம்ம அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ தட்டில் எடுத்து வச்சு மீனை ஆற வச்சுக்கலாம். தட்டில் இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மீன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கலாம். எல்லா மீனையும் மீனை உதிர்த்து எடுத்தாச்சு. நான் ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன். புட்டுக்கு மீன் புட்டுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, மல்லி இலை, வெங்காயம், தேங்காய், சோம்பு, மஞ்சள் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றிக்கலாம், கட் பண்ணிடுவோம். வாங்க மீன் புட்டு செய்யலாம். கடாயை வச்சு ஆயில் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் போட்டுப்போம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். நான் மிளகா சேர்க்கலை. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே மீனில் உப்பு போட்டு தான் அவிச்சேன். அதனால் இப்போ கொஞ்சோண்டு தான் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. தேங்காய், மஞ்சள், சோம்பு கூட நான் ஒரே ஒரு வத்தல் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை போட்டுடலாம். மீன் கூட போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ மல்லி இலை போட்டு கிளறி கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாலை மீன் புட்டு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.